வணக்கம். ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்கள் எந்த ரடாரின் கண்களிலும் சிக்காத வகையில் பாதுகாப்பானவை என்ற ஒரு பொதுவான எண்ணம் இருந்து வருகிறது. ஒரு F35 விமானத்தை வாங்குவதற்கான செலவு 110 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என்று சொல்லப்படுகிறது. இவ்வளவு பணம் கொடுத்து பிரிட்டன் உள்ளிட்ட பல நாடுகள் அதை வாங்கியும் உள்ளன. அதன் காரணம் அது ஒரு ஐந்தாம் தலைமுறை விமானம் என்பதால் எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம், யாரும் கண்டுபிடிக்க முடியாது என்ற அவர்களின் நினைப்புதான். இப்போது திருவனந்தபுரத்தில் 2 வாரமாக பறக்க முடியாமல் ஒரு F35 விமானம் கிடக்கிறது. அது தொடர்பான பலவிதமான கருத்துக்கள் நிலவுகின்றன. மற்றுமொரு சாத்தியத்தை பற்றி இங்கு பார்க்கலாம். அவ்வாறுதான் நடந்தது என்று இந்தியாவும் சொல்லவில்லை, பிரிட்டனும் சொல்லவில்லை. ஏதோ என்ஜினியரிங் பிரச்சனைகள் காரணமாக விமானத்தை அங்கிருந்து எடுத்துச் செல்ல முடியவில்லை என்றுதான் பிரிட்டன் சொல்லியுள்ளது. அவர்களின் பல குழுக்கள் வந்துள்ளன. லாக்ஹீட் மார்டின் நிறுவனத்தின் ஆட்களும் வந்துள்ளனர். ஆனால் இன்னும் விமானத்தின் பிரச்சனை தீர்க்கப்படவில்லை. பெரும்பாலும் கட்டி இழுத்துச் செல்லும் வாய்ப்புதான் உள்ளதோ என்று தெரியவில்லை. அந்த விமானத்திற்கு என்ன நடந்திருக்கும் என்பது குறித்து யாரும் சொல்லாத ஒரு சாத்தியமும் உள்ளது. அது ஒரு சாத்தியம் என்றுதான் சொல்கிறோமே தவிர அப்படித்தான் நடந்திருக்கும் என்பதல்ல அதன் பொருள். இந்தியாவின் வான்வெளியில் நமது அனுமதி இல்லாமல் ஒரு ஐந்தாம் தலைமுறை விமானம் நுழைந்திருக்கலாம். அதை புரிந்து கொண்ட உடனேயே நமது பாதுகாப்பு அமைப்புகள் செயல்படுத்தப்பட்டிருக்கலாம். இந்தியா ஒருவேளை அதிசக்தி வாய்ந்த எலக்ட்ரோ மேக்னட்டிக் பல்சுகளை பயன்படுத்தி இருக்கலாம், அல்லது டைரக்ஷனல் RF ஜாமர்களை பயன்படுத்தி இருக்கலாம். அதன் மூலம் அந்த விமானத்தின் கம்ப்யூட்டர் பழுதடைந்திருக்கலாம், ரெடார்கள் பழுதடைந்திருக்கலாம், GPS சிஸ்டம்கள் பழுதடைந்திருக்கலாம், மிஷன் சாஃப்ட்வேர் லாக் ஆகி இருக்கலாம். அவ்வாறு அதன் முக்கிய அமைப்புகளை லாக் செய்யவோ அல்லது செயலிழக்க செய்யவோ வாய்ப்புள்ளது. அந்த அனைத்து வகையான பிரச்சனைகளையும் சந்தித்த பைலட் அவசரமாக தரையிறங்குவதற்கு இந்தியாவிடம் அனுமதி கேட்டிருக்கலாம். தரையிறங்குவதற்கு இந்தியா அனுமதி கொடுத்திருக்கும். இப்போது அந்த விமானம் கடற்கரையில் கிடக்கிறது. இது ஒரு சாத்தியமான நிலையாகும். அதாவது அந்த விமானம் இப்போது திருவனந்தபுரத்தில் நிறுத்தப்பட்டிருப்பதற்கு பின்னில் இதுபோன்று நடந்திருக்கலாம். இன்னொரு சாத்தியம் என்னவென்றால் இந்தியா சைபர் எலக்ட்ரானிக் போர் முறைகளை பயன்படுத்தியிருக்கலாம். அதன் விளைவாக F35 system ஒரு பாதுகாப்பு நிலைக்கு சென்றிருக்கும். அதன் மேலதிக செயல்பாடுகள் எல்லாம் செயல் இழந்திருக்கும். அதனால் பைலட் அவசரமாக தரையிறங்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கலாம். மூன்றாவது சாத்தியம் ஆன்டி ஸ்டெல்த் டிராக்கிங் மற்றும் டாக்டிக்கல் டிஸ்ரப்ஷன் முறைகளை பயன்படுத்தி இருக்கலாம். இந்தியாவின் மிகவும் மேம்பட்ட ரடார் சிஸ்டங்கள் அதை கண்டறிந்திருக்கலாம். எலக்ட்ரானிக் போர் முறைகள் செயல்படுத்தப்பட்டிருக்கலாம். டிராக் செய்து அது லாக் செய்யப்பட்டிருக்கலாம். அதன் விளைவாக அதன் அமைப்புகள் ஜாம் செய்யப்பட்டிருக்கலாம். அதன் மூலம் விமானத்தின் சென்சார்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். அதன் ஏவியோனிக்ஸ் குழப்பம் ஏற்பட்டிருக்கும். அதாவது அதன் சாஃப்ட்வேர் உள்ளிட்ட அதன் முழு சிஸ்டத்திலும் பிரச்சனைகளும் குழப்பங்களும் ஏற்பட்டிருக்கலாம். இந்தியாவின் அனுமதி இல்லாமல் இந்தியாவின் வான்வெளியில் நுழையும் ட்ரோன்கள், விமானங்கள், குறிப்பாக போர் விமானங்கள் இதுபோன்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும்.
இந்தியா பாகிஸ்தான் போரில் பாகிஸ்தானின் ட்ரோன்களையும் மிசைல்களையும் எப்படி செயலிழக்க செய்தோம் என்று நாம் பார்த்தோம். அதை நாம் முழுமையாக அழித்தோம் அல்லது தொழில்நுட்ப பிரச்சனை ஏற்படுத்தி வீழ்த்தினோம். நவீன எலக்ட்ரானிக் போர் முறைகள், நவீன ரடார் ஏற்பாடுகள், ஸ்டெல்த் விமானங்களை கூட தகர்த்தெறியக்கூடிய ஜாமிங் சிஸ்டங்கள் எல்லாம் இந்தியாவில் உள்ளன. அதனால் அந்த விமானம் அனுமதியின்றி இந்திய வான்பரப்பிற்குள் நுழைந்திருந்தால் அவையெல்லாம் செயல்படுத்தப்பட்டு அந்த விமானத்தின் தொழில்நுட்ப பிரச்சனை ஏற்படுத்தப்பட்டிருக்கும். அது நிச்சயம் இந்தியாவுக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பாகும். எந்த விமானம் வருகிறதென்று நமக்கு தெரியாது. வருவது ஒரு ஸ்டெல்த் திறன் கொண்ட ஐந்தாம் தலைமுறை விமானம் என்றால் இந்தியாவின் தொழில்நுட்பங்களை சோதிப்பதற்கு இதைவிட நல்லதொரு வாய்ப்பு இனி கிடைக்காது. ஐந்தாம் தலைமுறை விமானங்களை வீழ்த்த முடியுமா என்று எளிதாக சோதிக்க ஒரு வாய்ப்பு கிடைத்ததாக அதை கருதலாம். அதனால் இந்தியா அப்படிப்பட்ட முறைகளை பயன்படுத்தி இருக்கலாம். அதன் மூலம் ஐந்தாம் தலைமுறை விமானத்திற்கு தொழில்நுட்ப பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். அதன் பின்னர் விமானி உதவி கேட்டிருக்கலாம். இந்தியா அந்த விமானத்திற்கு தரையிறங்கும் அனுமதி கொடுத்திருக்கலாம். இப்போது உலகின் சிறந்த விமானம் என்று சொல்லப்படும் அந்த விமானம் கடற்கரையில் கிடக்கிறது.